அண்ட் இந்த படத்தில் அவர் ஏன் பயங்கரமான ஒரு ஆக்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, நான் ஏன் நினைக்கிறேன்னா, அவர் வந்து ஸ்க்ரீனில் ஃபீல் பண்ணும்போது நம்மளும் ஃபீல் பண்ணுறோம். அவர் வந்து ஸ்க்ரீனில் வந்து அவரோட ஃபியூரியோ அவரோட ரேஜை காட்டும் போது நம்மளும் அந்த ஃபியூரி அண்ட் ரேஜை வந்து நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஸோ இந்த படம் தேவரால எஸ்பெஷலி அது ஒரு புது வேர்ல்டு, அது ஒரு அந்த கேரக்டரே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேரக்டர், அதை வந்து பயங்கரமாக நெயில் பண்ணியிருக்காரு. இது கண்டிப்பாக வந்து ஒரு செமையாக ஓடும்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு இருக்கு, பீயிங் the music director. ஏன்னா ஆக்சுவலி அவங்க எல்லாருமே ஷூட்டிங்ல எவ்ரிடே படம் பார்க்குறாங்க, படம் ஒர்க் பண்ணுறாங்க, ஷூட் பண்ணுறாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறது வந்து மியூசிக் டைரக்டர் தான். ஸோ நானும் எங்களோட டீம் ஒரு 8-10 பாய்ஸ் நாங்கள் தான் படம் பார்க்குறோம். எங்கள் படம் பார்த்துட்டு we are so happy to be part of this film, very proud to be part of this film. And கண்டிப்பாக வந்து இது ஆல்ரெடி சொல்கிறாங்க யூஎஸ்ல இன்னும் இது ப்ரீ சேல்லே ஏதோ பயங்கரமாக கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு தெரிஞ்சு இது வந்து not only in Andhra and Telangana, இங்கேயும் வந்து இது நல்லா ஓடணும்னு வந்து நான் வேண்டிக்கிறேன். அது all we need all your support and thank you, love you all, thanks for coming, thanks, thanks, take care.
அப்படியே வந்து போயிட்டா எப்படி? ஒரு 5-10 கொஸ்டின் கொடுத்தாங்க, ஒன்னே ஒன்று தான் கேட்கணும். உங்களுக்கு வந்து தூங்குறதுக்கு சாப்பிட்றதுக்குலாம் டைம் கிடைக்குதா நீ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்? ஏன்னா வந்து எங்கே பார்த்தாலும் சுற்றி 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 வரீங்க. ஒரு இன்டர்வியூவில் வந்து NTR car அவர் சொல்லியிருந்தாரு, அனியோட பாடல்கள் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் டு ஒரு லாங்குவேஜே கிடையாது, சுற்றி எல்லா இடத்துலையும் அனியோட பாடல்கள் அவரோட மியூசிக் தான் ரூல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. How do you get the time and how do you get the perspective? ஒவ்வொரு லாங்குவேஜ் போகும், இப்போ தெலுங்குக்கு போகும்போது ஒரு தேவாராக்கு ஒரு மியூசிக் போகும்போது அந்த பெர்ஸ்பெக்டிவ் எங்கேருந்து கிடைக்குது? அந்த இசை எங்கேருந்து வருது அன்னைக்கு?
இல்லை, I think அதான் அது நீங்கள் அப்படி கேட்கும் போது தான் அப்படி தோணுது. பட் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நான் கிடையாது, எங்களோட டீமே இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அது எங்கள் சேம் பேண்டு தான் ஸ்கூல் காலேஜ்லேருந்து. ஸோ எங்களோட அந்த ஒரு ஒர்க் ப்ரெஷர் அப்படி ஒரு ஃபீல் இருக்காது. நாங்கள் ரொம்ப எவ்ரிடே என்ஜாய் பண்ணி மியூசிக் பண்ணுவோம். அது நாங்கள் ஃபிலிம்ஸ்க்கு பண்ணுறோம், அவ்வளோதான். அது முன்னாடி வந்து ஃபிலிம்ஸ் இல்லாமல் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ அதை வந்து ஃபிலிம்ஸுக்கு பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ ஆக்சுவலி அந்த ரொம்ப பீக் ப்ரெஷர் வரும்போது தான், அதான் இப்போ சொல்லியிருந்தேன், ரொம்ப பீக் ப்ரெஷர் ஒரு சைடில் ப்ரொடியூசர் கூடுவார், ஒரு சைடில் அப்படி இருக்கும்போது தான் நாங்கள் ரொம்பவே ஜாலியாக இருப்போம். ஸோ அப்படிதான்.
அப்ப ஃபன் பண்ணிட்டு இருப்பீங்க.
ஆமாம், ரொம்ப கூலாக வந்து we have to do our job, let's do our best. So அது லாஸ்ட்டாக எப்போ அது ஃபைனலாக வெளில போகணுமோ அது வரைக்கும் அது நாங்கள் ஒர்க் பண்ணி தான் அனுப்புவோம். So thank you to this wonderful team. And தேவரால வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து it's been a wonderful time with everyone. I'm going to miss them for sure. But கண்டிப்பாக பார்ட் 2ல வந்து இந்த படம் வந்து பயங்கரமாக ஹிட் ஆகணும்னு நம்புகிறேன். பார்ட் 2ல வந்து சந்திக்கலாம். Thank you. And ஒரு ரெண்டு லைன் வேணா பாடிட்டு போயிடலாமா?
அதை கேட்டா நம்ம ஏதாவது சொல்ல போறீங்களே, டைம் ஆயிடுச்சுன்னு ஏதாவது நீங்க பாடுங்க, உங்களுக்கு இல்லாததா?
Okay, you guys want me to sing in Tamil or Telugu?
Telugu தெலுங்குன்றாங்க, ரெண்டுத்தையும் சேர்த்து பாடிடலாம். நீ நம்மளால முடியாததா? தமிழ்ல பாடுங்க நீங்க.
Okay, buddy, we are in Chennai. I'll start in Tamil and then go to Telugu, okay?
அப்படி
<laughs> மிருகம கடவுள தேவாரா யார் யார் கடவுள் மிருகம தேவாரா. Okay, let's go try Telugu. Okay. <laughs> దూకే ధైర్యమ జాగ్రత్త రాకే దేవర ముంగిట నువ్వెంత. All hail the. Thank you, thank you. Take care, take care.
Thank you, Ani, and that's the reason why we call him our beloved rock star. Thank you.
Sorry, sorry. I'm so sorry. I'm so sorry. I think I missed out Janhvi, her first film in Telugu as well. Thank you for Chuttamalle and the whole film. Because when I was நாங்கள் டூர்ல இருக்கும் போது அந்த சுட்டமலையில் அந்த பாட்டில் வர அந்த ஆ வந்து எங்க பார்த்தாலும் அது பயங்கரமாக பாடியிருந்தாங்க. So thank you for that, and yeah, thanks to everybody for coming. Have a good evening.
Thank you, Ani. Thank you so much. And Ani is always